சிறைக்குள் இருந்து பிள்ளையான் அறிந்த ரகசியங்கள், முழு தகவல்கள் நீதிமன்றத்திற்கு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. அரசாங்கம் வெளியிட்டுள்ள முக்கிய வர்த்தமானி அறிவித்தல். செம்மணியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்களுண்டு, மன்றில் அறிக்கை. செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு தொடர்பில் வெளியான அறிக்கை. கொலைகாரன் விமல் வீரவன்ச உடனடியாக கைது செய்யுங்கள், அனுர அரசுக்கு அழுத்தம். ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்திருந்த பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தொடர்பிலான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவித்த அவர், நீதிமன்றத்தின் ஆலோசனை மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளின் பின்னர் மேலதிக விசாரணை நடைபெறும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுகின்றன. நாம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஏனைய விசாரணைகள் தொடர்பில் இச்சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு தெரிவிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்த தவறும் அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. இந்த அறிவுறுத்தல் அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நியதி சட்ட அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஆணைக்குழு வழங்கும் பரிந்துரைகளை அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட காலக்கெடுவுக்குள் செயற்படுத்தி அதற்கான தகவல்களை வழங்க வேண்டியது சட்டப்பூர்வ கட்டாயமாக கருதப்படுகின்றது. ஆனால் சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை புறக்கணிப்பதை ஆணைக்குழு கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த நிலையில் தமது பரிந்துரைகளை மீறி செயற்படும் அதிகாரிகளும் நிறுவனங்களும் கடுமையான நடவடிக்கைகளை தவிர்க்க முடியாது எனவும் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. இலங்கை தாதிய சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி தாதிய சேவையில் உள்ள வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பிற்கான இரண்டு வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளியிடப்படவுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களில் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேரை பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தாதியர் பட்டம் பெற்ற எண்ணூற்று ஐம்பது பட்டதாரிகளையும் பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தான் கருதுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இடம்பெற்றிருந்தன. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுகளில் இடைக்கால அறிக்கையை பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதிவான் ஏ ஆனந்தராஜா கடந்த பத்தாம் திகதி கட்டளை ஒன்றை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினுடைய அறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு நீதவானால் வெளிக்கொணரப்பட்டது. ராஜ் சோமதேவாவின் அறிக்கையில் முக்கியமாக மூன்று விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதலாவதாக, செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட குறித்த பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தாம் கருதுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வழக்கமான உடலங்கள் நல்லடக்கம் செய்யப்படுவது போன்று புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் காணப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது சம்பந்தமான மேலதிகமான ஆய்வுகள் தேவை போன்ற முக்கியமான மூன்று விடயங்கள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நீல நிற புத்தக பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதி நான்கு தொடக்கம் ஐந்து வயதுடைய சிறுமியினுடையது என்று சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவால் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. செம்மணி புதைகுழியில் இருந்து நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுவரின் என்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வு அறிக்கையை பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் மன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ்ப்பாணம் நீதிவான் ஏ ஆனந்தராஜா கடந்த பத்தாம் திகதி கட்டளை ஒன்றினை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த எண்பு தொகுதி தொடர்பான அறிக்கை மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட எஸ் இருபத்தி ஐந்து என அடையாளமிடப்பட்ட என்பு தொகுதி சிறுமியின் என்பு தொகுதி எனவும் உத்தேசமாக நான்கு தொடக்கம் ஐந்து வயதுடையதாக இருக்கும் எனவும் சட்ட மருத்துவ அதிகாரி மன்றில் தனது அறிக்கையை வெளியிட்டார். நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்து ஆறு என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களினுடைய என்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதிகள் புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட சிறுமியினுடைய என்பு தொகுதியோடு உடைகள் மற்றும் என்பியல் சம்பந்தமாக ஒருமித்த தன்மைகள் இருப்பதாகவும் மன்றுக்கு சட்ட மருத்துவ அதிகாரியால் சுட்டிக்காட்டப்பட்டது.
புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட என்பு தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டது போன்ற என்பு ஆய்வை சிறுவர்களினுடையது என நம்பப்படும் குறித்த இரண்டு என்பு தொகுதிகள் மீது மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மன்றால் அறிவுறுத்தப்பட்டது. கொலைகாரன் விமல் வீரவன்சவை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயேந்திரன் தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்சவை கைது செய்ய முடியாவிடின் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழியிலேயே குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் சர்வதேச நீதி வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் புற்றுக்குள் இருந்து பாம்பு வந்தது போல ஜேவிபி கட்சியின் முன்னாள் உறுப்பினர் விமல் வீரவன்ச கோஷமிடுகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதுகளில் எந்த காரணமும் இல்லாமல் ஜேவிபியினர் போராடினார்கள். தமிழ் மக்கள் போராடியதற்கு காரணம் இருக்கின்றது. ஜேவிபி போராடியதற்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வேண்டும். எத்தனை கொலைகளை செய்தீர்கள்? விமல் வீரவன்ச இங்குள்ள புதைகுழிகளில் இருந்து வரும் எலும்புக்கூடுகள் தொடர்பாக இன்று பல கதைகளை கூறுகின்றார். எல்லாவற்றையும் மூடி மறைத்து தாங்கள் கொலைகளை செய்து முடித்துவிட்டு தேவையில்லாமல் பல விடயங்களை விமல் வீரவன்ச கதைக்கின்றார். விமல் வீரவன்ச தனது சொந்த வீட்டிலேயே வேலைக்காரியை கொலை செய்தவர். கொலைகாரன் விமல் வீரவன்சவை கைது செய்து அவருக்கு எதிரான அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு நான் வலியுறுத்துகின்றேன். அவருக்கு நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்துவதில் அர்த்தமில்லை. இந்த நேரத்தில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக விமல் வீரவன்ச அறிக்கை விட என்ன காரணம்? ஜேவிபியுடன் சுற்றிவிட்டு பின்னர் ராஜபக்ஷ பக்கம் பாய்ந்து சென்றார். அடுத்தவர்களை பயமுறுத்தி தன்னை விளம்பரப்படுத்தி தனது கெட்டிக்காரத்தனத்தை காட்டிக்கொண்டு வட்டி பேச்சு பேசிக்கொண்டு திரிகிறார். கடந்த காலங்களில் அவர் செய்த ஒரே ஒரு கொலை மட்டுமே வெளியில் வந்தது. ஆனால் இன்னும் எத்தனை நடந்தது என்று தெரியாது. இந்த தருணத்தில் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.